ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்க போகிறோன்னா சார்பெழுத்துக்களை பற்றி பார்க்க பார்க்க போகிறோம். போன வீடியோவில் முதல் எழுத்துக்கள்னால் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். சார்பெழுத்துக்கள் அப்படின்னா உயிரையும் மெய்யையும் சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சார்பெழுத்துக்கள் பொதுவாக பத்து வகைப்படும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியல் உகரம், குற்றியல் இகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என சார்பெழுத்துக்கள் பத்து வகை இருக்குது. அதில் இன்றைக்கி உயிர்மெய், ஆயுதம் இது ரெண்டை பற்றி இன்றைக்கி நம்ம விரிவாக பார்ப்போம். சார்பெழுத்துக்களை நம்ம டைரெக்டாக பார்க்குறதுக்கு முன்னாடி தமிழில் எழுத்துக்களை குறிப்பிடுவதற்கு சில எழுத்து சாரிகள், அதாவது அசை சொற்களை பயன்படுத்துவாங்க. அப்படின்னா என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதாவது அந்த சாரிகைகள், எழுத்து சாரிகள் வந்து பார்த்திங்கன்னா கரம், காரம், கான், கேணம் ஆகிய நான்கு அசை சொற்களை வந்து தமிழ் எழுத்துக்களை குறிப்பிடுவதற்காக நம்ம வந்து பயன்படுத்துவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குறில் எழுத்துக்களை குறிக்கிறதுக்காக நம்ம வந்து பயன்படுத்துவோம். எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டாக பார்த்திங்கன்னா அகரம், உகரம், இகரம், ககரம், மகரம் இதையெல்லாம் குறி எழுத்துக்களை குறிக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய அசை சொற்கள் அல்லது எழுத்து சாரிகள்னு சொல்லலாம். அடுத்து குருள் குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க காரம் எனப்படும் ஒரு அசை சொல்லை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா மகாரம், எகாரம், ஐகாரம், ஔகாரம் அப்படின்னு சொல்லி காரம் அப்படிங்கிற ஒரு அசை சொல்லை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். எதுக்காகனா குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்குவதற்காக. அடுத்து நெடில் எழுத்துக்களை குறிக்க கான் அப்படிங்கிற ஒரு எழுத்து சாரியை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டாக ஐகான், ஔகான் இது இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நெடில் எழுத்துக்களை குறிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய அசை சொற்கள். அடுத்து ஆயுத எழுத்தை குறிக்க கேணம். கேணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆயுத எழுத்தை குறிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு எழுத்து சாரியை. எடுத்துக்காட்டாக பார்த்தா அகேனம். அகேனம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆயுத எழுத்தை குறிக்க பயன்படும் ஒரு அசை சொற்கள். அப்போது குறில் எழுத்துக்களை குறிக்க கரம், குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க காரம், நெடில் எழுத்துக்களை குறிக்க கான், ஆயுத எழுத்துக்களை குறிக்க கேணம் ஆகிய தமிழ் எழுத்துக்களை குறிப்பிடுவதற்கு கரம், காரம், கான், கேணம் ஆகிய அசை சொற்களை பயன்படுத்தலாம். அடுத்ததாக பார்க்க இருக்கிறது உயிர்மெய் எழுத்துக்கள். அதாவது உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் இணைவதால், ஒன்றோடு ஒன்று இணைவதால் உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்கின்றன. அதாவது உயிர்மெழு உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகிய ஆ முதல் ஔ வரையிலான பன்னிரெண்டு எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களாகிய இக் முதல் இன் வரையிலான பதினெட்டு எழுத்துக்களும் இணைவதால் உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்றி பதினாறு பிறக்கின்றன. அப்போ உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா இரநூத்தி பதினாறு. இந்த உயிரும் மெய்யும் வந்து பார்த்திங்கன்னா முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முதல் எழுத்துக்களாகிய உயிர் மற்றும் மெய் இரண்டும் இணைவதனால இருநூத்தி பதினாறு எழுத்துக்களான உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகிறது. அப்போ அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சார்பெழுத்து வகைகளை அடங்கும். அடுத்து உயிர்மெய் எழுத்தோட வடிவம். உயிர்மெ உயிர்மெய் எழுத்தோட வடிவம் வந்து பார்த்திங்கன்னா வரி வடிவம், ஒளி வடிவம் அப்படின்னு சொல்லி இரண்டு வகையாக பிரிப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வரி வடிவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எழுத்து வடிவம். அது வந்து பார்த்திங்கன்னா மெய் எழுத்தை ஒத்திருக்கும். அதாவது இக் கூட்டல் ஆ, இக் அப்படிங்கிறது மெய் எழுத்து, ஆ அப்படிங்கிறது உயிரெழுத்து. அந்த இக் கூட்டல் ஆ அப்படின்னு வரும்பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்து பிறக்கும். அதனால் அதன் வரி வடிவம் வந்து பார்த்திங்கன்னா முதல் இக்கு வரனால வரி வடிவம் வந்து மெய் எழுத்தை ஒத்திருக்கிறது. ஒளி வடிவம் வந்து பார்த்திங்கன்னா உயிரெழுத்தை ஒத்திருக்கும். அதாவது ஒலிக்கும் கால அளவை சொல்கிறாங்க, அந்த ஒளி வடிவம். அப்போ இக் கூட்டல் ஆ கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இக்கு அப்படிங்கிறது மெய் எழுத்தாகவும் ஆ அப்படிங்கிறது வந்து உயிரெழுத்தாகவும் வரும். இந்த ஆங்கிறது வந்து கடைசியில் ஃபினிஷ் ஆகும்போது கா அப்படின்னு முடியும் போது ஆ ஓசையோடு முடிகிறதுனால அதோட ஒளி வடிவம் வந்து உயிரெழுத்தை ஒத்திருக்கும். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு ஒன் வேர்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்து வந்து வந்து பார்த்திங்கன்னா எப்படி பிறக்கும்னு பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து ப்ளஸ் உயிரெழுத்து இரண்டும் இணைவதால் தான் உயிர்மெய் எழுத்து தோன்றும். ஆனால் இதே ஒன் வேர்டை வந்து மாற்றி கேட்பாங்க எக்ஸாம்ஸில். உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் இணைவதால் ஏ தோன்றக்கூடிய எழுத்து எதுன்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒரு எழுத்து தோன்றாது. மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்தால் மட்டும்தான் உயிர்மெய் எழுத்து தோன்றும். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா இக் அப்படின்பது ஒரு மெய்யெழுத்து கூட்டல் அ அப்படின்பது ஒரு உயிரெழுத்து. அப்போது இங்கே இக் அப்படி அப்படிங்கிற ஒரு மெய்யெழுத்து வந்து ஆ அப்படிங்கிற ஒரு உயிரெழுத்தோட சேர்றதுனால தான் உயிர்மெய் எழுத்தாகிய க அப்படிங்கிறது தோன்றுகிறது. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது மெய்யெழுத்து முன்னாடி வந்து ப்ளஸ் உயிரெழுத்து வந்து பின்னாடி வந்தால் மட்டும்தான் உயிர்மெய் எழுத்து தோன்றும். இதே மாறாக உயிரெழுத்து முன்னாடி வந்து ஆ அப்படிங்கிற உயிரெழுத்து முன்னாடி வந்து ப்ளஸ் இக் அப்படிங்கிற மெய்யெழுத்து வந்து பின்னாடி வந்துச்சுன்னா அது வந்து உயிர்மெய் எழுத்து தோன்றாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ கூட்டல் இக் அக் அப்படின்னு தான் முடியுமே தவிர கா அப்படின்னு முடியாது. அதனால் இதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். உயிர்மெய் எழுத்துக்களுக்கான உதாரணம் பார்த்தீங்கன்னா இக் கூட்டல் அ கா, இக்கானது மெய்யெழுத்து ப்ளஸ் அ ஆனது உயிரெழுத்து ஈக்குவல் டு க என்பது உயிர்மெய் எழுத்து. அதே மாதிரி இக் கூட்டல் ஆ ஈக்குவல் டு கா அப்படி என்றால் இக் என்பது மெய்யெழுத்து, ஆ என்பது உயிரெழுத்து ஈக்குவல் டு கா என்பது உயிர்மெய் எழுத்து. அதே மாதிரி இக் என்பது மெய்யெழுத்து, இ என்பது உயிரெழுத்து, கி என்பது உயிர்மெய் எழுத்து. இக் என்பது மெய்யெழுத்து கூட்டல் ஈ என்பது மெய்யெழுத்து உயிரெழுத்து ஈக்குவல் டு கீ என்பது உயிர்மெய் எழுத்து. இக் என்பது மெய்யெழுத்து கூட்டல் உ என்பது மெய் உயிரெழுத்து ஈக்குவல் டு கு என்பது உயிர்மெய் எழுத்து. இக் என்பது மெய்யெழுத்து கூட்டல் உ என்பது உயிரெழுத்து ஈக்குவல் டு கு என்பது உயிர்மெய் எழுத்து. இக் என்பது மெய்யெழுத்து கூட்டல் ஏ என்பது உயிரெழுத்து ஈக்குவல் டு கே என்பது உயிர்மெய் எழுத்து. இக் என்பது மெய்யெழுத்து கூட்டல் ஏ என்பது உயிரெழுத்து ஈக்குவல் டு கே என்பது உயிர்மெய் எழுத்தாக வரும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சார்பெழுத்துல இரண்டாம் வகையான ஆயுதம், அதாவது ஆயுத எழுத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆயுத எழுத்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு தனி வடிவம் இருக்கிறது. அதாவது மூன்று புள்ளிகளுடன் கூடிய தனித்த வடிவம் உடையது. அதாவது இந்த அக் சிம்பிள்னு சொல்லுவாங்கள்ல, மூன்று புள்ளிகளை உடைய தனி வடிவம் உடையது தான் இந்த ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆயுத எழுத்துக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு பெயர்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, முற்றாயுதம், தனிநிலை, அகேனம் அப்படின்னு ஒரு ஐந்து வகையான வேறு பெயர்கள் உண்டு. மறுபடியும் கேளுங்க. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, முற்றாயுதம், தனிநிலை, அகேனம் அப்படின்னு சொல்லி இந்த ஆயுத எழுத்துக்கு வேறு பெயர்கள் இருக்குது. இந்த ஆயுத எழுத்து வந்து எப்படி எந்த பொசிஷனில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்துக்களையும் பெற்று சொல்லின் இடையில மட்டும்தான் வரும். அதாவது இந்த ஆயுத எழுத்து வந்து இரு செல் இரு சொல்களுக்கு இடையில் மட்டும்தான் வரக்கூடிய எழுத்து தான் இந்த ஆயுத எழுத்துன்னு சொல்கிறாங்க. அதான் தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தை எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்துக்களையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும், தனித்து இயங்காது. இந்த ஆயுத எழுத்து வந்து தனித்து இயங்காது. அப்போ இது வந்து கூற்று காரணம் அதில் வந்து கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆயுத ஆயுத எழுத்து என்பது மூன்று புள்ளிகளுடன் தனித்த வடிவம் உடைய ஒரு எழுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து.
இதுக்கு வேறு பெயர்களும் உண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, முற்றாயுதம், தனிநிலை, அகேனம் ஆகிய வேறு பெயர்களும் இந்த ஆயுத எழுத்திற்கு உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா தனக்கு முன்னாடி ஒரு குரில் எழுத்து குறில் எழுத்தையும் தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்துக்களையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும். இந்த ஆயுத எழுத்து தனித்து இயங்காது. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா அஃது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துக்குவோம். இதில் ஆ என்பது குறில் எழுத்து, கடைசியாக வரக்கூடிய து என்பது ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்து. அப்போது இந்த ஆயுத எழுத்தான இந்த அக் சிம்பிள் சென்டரில் மட்டும்தான், அதாவது இடையில மட்டும்தான் வருது. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அஃது என்பது ஆங்கிறது ஒரு குறில் எழுத்து, தூ என்பது ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்து. இடையில தான் இந்த ஆயுத எழுத்து வந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இஃது, இஃதுலேயும் ஈங்கிறது ஒரு குறில் எழுத்து, தூங்கிறது ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்து. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்குறீங்க அப்படின்னா எக்கு, ஏ அப்படின்பது ஒரு குறில் எழுத்து, து கு அப்படிங்கிறது எக்கு, கு அப்படிங்கிறது ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்து. அதனால் இந்த ஆயுத எழுத்து எப்போதுமே சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும், தனித்து இயங்காது. இந்த ஆயுத எழுத்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்தான உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சார்ந்து வருவதால் இது இந்த ஆயுத எழுத்து சார்பு எழுத்து வகையில் அடங்கும். இதுவரைக்கும் நம்ம உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கள் என அனைத்தையும் பார்த்தோம். இப்போது அந்த எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உயிர் எழுத்துக்கள் வந்து பன்னிரெண்டு இருக்குது. அதில் குறி எழுத்துக்கள் ஐந்து. அந்த குறி எழுத்துக்கள் எதுன்னு பார்த்திங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் குறி எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழு எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள் அடங்குது. அதே மாதிரி மெய் எழுத்துக்கள் வந்து பதினெட்டுன்னு பார்த்தோம். அதில் வல்லின எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா இக், இச், it, இத், இப், இட் இந்த ஆகிய இந்த ஆறு எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா வல்லின எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. இந்த வல்லின எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா மார்பை இடமாக கொண்டு தான் பிறக்கிறது. அதே மாதிரி மெல்லின எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன் ஆகிய ஆறு எழுத்துக்களும் பார்த்திங்கன்னா மென்மையாக ஒலிக்கும். அதாவது இந்த ஓசையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மென்மையான ஓசையாக இருக்கும். அதனால தான் இது வந்து மெல்லினம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மெல்லினம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூக்கை, அதாவது மூக்கை வந்து இடமாக கொண்டு தான் பிறக்கிறது. அடுத்து இடையினம். இடையினம் அப்படிங்கிறது இ, இர், இல், இவ், இல், இல் ஆகிய ஆறு எழுத்துக்களும் இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடையினம் எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது. ஆக வல்லினம், மெல்லினம், இடையினம் என மூன்று பிரிவுகளாக பிரிந்து பிறப்பாலையும் ஓசையாலையும் மூன்று வகையாக பிரி பிரிந்து மெய்யெழுத்துக்கள் வந்து ஒவ்வொரு பிரிவுக்கும் ஆறு ஆறு கொண்டு பதினெட்டு எழுத்துக்களை கொண்டுள்ளது. இப்போது உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும், இந்த உயிர் பன்னிரெண்டு எழுத்துக்களும் மெய் பதினெட்டு எழுத்துக்களும் இணைவதால், அதாவது இணைவதால் உருவாகக்கூடியது உயிர்மெய் எழுத்துக்கள். மொத்தம் இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள். இப்போது மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் தமிழில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, இது ரெண்டையும் சேர்த்து முப்பது எழுத்து, அது வந்து முதல் எழுத்துன்னு சொல்கிறாங்க. அப்புறம் உயிர்மெய் எழுத்து இரநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று. இது எல்லாத்தையும் நம்ம கூட்டி பார்த்தோம்னா தமிழில் மொத்த எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம கிளாஸ் முடிஞ்சது. இன்னொரு க கிளாஸில் உயிரளபடை ஒற்றளபடை பற்றி விரிவாக காண்போம்.
Subscribe for more content.